வணக்கம் வணக்கம் பாய். ஆ வணக்கம் வணக்கம் பாய், எப்படி இருக்கீங்க? சலாம் அலைக்கும். பெறலாம் தெரிஞ்சுதா? பெறையா? ஓ, நீலாவ சொல்றானா? பெறையெல்லாம் தெரிஞ்சுது, நீதான் யாருன்னு தெரியல. என்ன எப்படி சொல்லிட்டீங்க? இந்த லூசு பையன் யாரு நினைச்சுன்னு பேசிட்டு இருக்கான்? பெற தெரியலன்னு சொல்லி எப்போ பெற தெரியலப்பா. பெற தெரியலன்னா என்ன பாய்? அதான் சூரியன் தெரியுதுல, குஸ்கா வச்சம் கொடுங்க. குஸ்காவா? தயிர் சாதம் மாங்காய் கவனா இருக்கு, சாப்பிடுறியா? தயிர் சாதமா? பாய், முப்பது நாளா நோன்பு வச்சு கஷ்டப்பட்டதை நினைக்கும் போது எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா? ஓ, இது ரம்ஜான் கேஸா? மூதேவி, பாய் வீடு அந்த பக்கம் இருக்கு. என் பேரு பால் பாண்டி.